Tamil மக்களினுடைய தீர்வு விடயத்தில் புதிய அரசியலமைப்பு ஒன்றை ஜேவிபி கொண்டு வருமாக இருந்தால் அதில் தமிழ் மக்களினுடைய நிலைப்பாட்டை எவ்வாறு தெரிவிப்பது? தமிழ் மக்கள் தங்களுடைய நிலைப்பாடு இதுதான் என்று ஒற்றுமையாக ஒரு திரட்சியின் வெளிப்பாடாக எப்படி அந்த தீர்வு திட்டத்தை முன்வைப்பது? இது தொடர்பில் கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு முன் முயற்சியை ஆரம்பித்திருக்கின்றார். அந்த முயற்சியின் ஒரு முன்னாயத்தமாக இன்றைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் பொழுது சிவஞானம் சிறீதரன் செல்வம் அடைக்கலநாதனுடன் இணைந்து பேசி எதிர்வருகின்ற இருபத்தைந்தாம் திகதி இந்த விடயம் தொடர்பில் ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு திகதி குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இந்த முயற்சிக்கான தலைமைத்துவம் என்பது நான் இல்லை என்பதை கஜேந்திரகுமார் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பொழுது மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையினை ஜேவிபி பெற்றுக்கொண்டது, தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்டது. anura kumara dissanayake புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வருவேன், ஒரு கட்டமைப்பு ரீதியிலான மாற்றத்தை மேற்கொள்வேன், ஊழலுக்கு எதிரான ஆட்சியை செய்வேன் என பல்வேறு விடயங்களை முன்வைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருந்தார். அதனை தொடர்ந்து வந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதும் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்தில் தற்பொழுது கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்களால் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வர முடியும். அதற்கான மக்களாணையும் அவர்களுக்கு உண்டு. அந்த மக்களாணை என்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலத்து இடைப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட கால பகுதியினுள் நல்லாட்சி அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட புதிய அரசியலமைப்புக்கான இடைக்கால வரைவு ஒன்று வெளிவந்திருந்தது. அந்த அது ஒரு நிபுணர் குழுவை உருவாக்கியது. அது தொடர்பில் நாடாளுமன்றமே சட்டமன்ற பேரவையாக தொடர்ந்து இயங்கியது. அதனால் முன்னெடுக்கப்பட்ட அந்த அரசியல் தீர்வைத்தான் தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது தீர்வு திட்டமாக கொண்டு வருவோம், அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என கடந்த ஜனாதிபதி தேர்தலில் anura kumara dissanayake மக்கள் முன் ஒரு கொள்கையாக முன்வைத்திருந்தார். அதற்காகத்தான் மக்கள் ஆணையம் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியினுள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த இடைக்கால வரைவு அந்த அது தொடர்பிலான தீர்வு திட்டம் தொடர்பில் சம்பந்தன் சுமந்திரன் தலைமையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பே பங்க ஒரு பங்காளியாக செயற்பட்டது. சிறிதரனும் அதில் ஒரு பங்காளியாகத்தான் இருந்தார். செல்வம் அடைக்கலநாதனும் ஒரு பங்காளியாகத்தான் இருந்தார். செல்வம் அடைக்கலநாதன் குழுக்களின் பிரதி தலைவராக இருந்தார். பிரதம கொறடாக சிவஞானம் ஸ்ரீதரன் இருந்தார். ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அன்று அவர்கள் செயற்படுகின்ற பொழுது அந்த நிலைப்பாடு என்பது சம்பந்தனுடைய தனிப்பட்ட நிலைப்பாடாகவோ அல்லது சுமந்திரனுடைய தனிப்பட்ட நிலைப்பாடாகவோ நாங்கள் பார்க்க முடியாது. எனினும் அதற்கு எதிராக தமிழ் மக்கள் பேரவை அன்று மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை ஆற்றியது. அதற்கு எதிராக அன்றைய தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிராக அவர்கள் ஒரு புதிய அரசியல் ஜாப்புக்கான ஒரு தீர்வை முன்வைத்தார்கள். அதற்காக எழுக தமிழ் என்ற ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அது வடக்கிலும் முன்னெடுக்கப்பட்டது, கிழக்கிலும் முன்னெடுக்கப்பட்டது. ஆகவே அங்கு சிவில் தரப்புகள் இருந்தார்கள், ப நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த கட்சிகள் இருந்தது, வெற்றியடைந்த கட்சியைச் சேர்ந்தவர்களும் இருந்தார்கள். எனினும் தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் பேரவையில் ஒரு அங்கத்துவ அல்லது பங்காளியாக செயற்பட்டிருக்கவில்லை. சிவில் செயற்பாட்டாளர்கள், பத்தி எழுத்தாளர்கள் மற்றும் பிற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள்தான் அங்கு பங்காளிகளாக இருந்து அந்த தீர்வு திட்டத்தை முன்வைத்தார்கள். அது வடக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரனும் அதில் ஒரு பங்காளியாக இருந்தார். அதே நேரம் வடக்கு மாகாண சபை தனக்கென்று ஒரு தனியான தீர்வு திட்டத்தையும் முன்வைத்திருந்தது. தற்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறுகின்ற அந்த தீர்வு முயற்சிக்கான மக்கள் திரட்சிக்கான ஒரு தமிழ் மக்களின் நிலைப்பாடு இதுதான் என்று வெளிப்படுத்துவதற்கான தீர்வு திட்டமாக இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை முன்வைத்து கொண்டு அதனுடன் சில விடயங்களை பேசி கலந்துரையாடி அடுத்த கட்டத்துக்கு செல்வோம், இதுதான் தமிழ் மக்களினுடைய நிலைப்பாடு என்பதை மிக வெளிப்படையாக நாம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைக்க வேண்டும். இல்லை என்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை ஒற்றையாட்சிக்குள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று கூறுகின்றார். எனினும் தேசிய மக்கள் சக்தி புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு மூன்று வருடங்களை கேட்கின்றது. ஆகவே மூன்று வருடங்களின் பின்னர் ஒரு புதிய அரசியலமைப்பு வரைவு வருமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அந்த அளவு தூரம் தேசிய மக்கள் சக்தியினால் இந்த ஆட்சியை கொண்டு செல்ல முடியுமா? அதன் பின்னர் மூன்று வருடங்களின் பின்னர் ஒரு பொது வாக்கெடுப்புக்கு சென்று அது ஒரு புதிய அரசியலமைப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா? ஏனெனில் புதிய அரசியலமைப்பு ஒன்று வருகின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டாலும் மக்கள் பொதுஜன வாக்கெடுப்புக்கு அது செல்ல வேண்டும். மக்கள் கருத்தறியும் வாக்கெடுப்புக்கு சென்று அங்கு ஒரு பெரும்பான்மை இருக்க வேண்டும். ஆகவே அப்படியான ஒரு நிலைமை வருமா என்றும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாக இருக்கலாம் அல்லது எழுபத்தி எட்டாவது அரசியலமைப்பாக இருக்கலாம், தமிழ் மக்களினுடைய ஆதரவு இல்லாமல் நேரடியாக தென்னிலங்கை தலைவர்களால் அந்த அரசியலமைப்புகள் உருவாக்கம் பெற்றது. தமிழ் மக்களுக்கு இருந்த குறைந்தபட்ச உரிமைகளும் பறிக்கப்பட்ட அந்த தீர்வுகளாக அந்த தீர்வுகள் பார்க்கப்படுகின்றது. ஆகவே இன்று வரை ஒரு அரசியலமைப்பின் பங்காளிகளாக, ஒரு அரசியல் யாப்பை கொண்டு வருகின்ற பொழுது அதன் பங்காளிகளாக தமிழர்கள் செயற்பட்டிருக்கவில்லை என்ற மிக பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு அல்லது மிக பிரதானமான ஒரு பங்கை அவர்கள் வகிக்கவில்லை. ஆகவே அவர்களை புறந்தள்ளித்தான் அந்த அரசியல் யாப்பு மேற்கொள்ளப்பட்டது. ஆகவே மீண்டும் ஒரு அரசியல் யாப்பு வருகின்ற பொழுது தமிழ் மக்களினுடைய உரிமைகள் சார்ந்து, பிரச்சனைகள் சார்ந்து, அவர்களுடைய விருப்பங்கள் சார்ந்து சில விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதற்கும் இதுவரை அவர்களுடைய ஆணை பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதும் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகின்றது. அந்த வகையில் புதிய அரசியலமைப்பு ஒன்று வருகின்ற பொழுது தற்பொழுது வடகிழக்கில் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை, குறிப்பாக வடகிழக்கில் பன்னிரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் ஜேவிபிக்கு, அது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் ஜேவிபி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருகின்ற பொழுது தமிழ் மக்களும் அதற்கு ஆணை வழங்கினார்கள். ஏனெனில் இங்கு தே தமிழ் தேசியம் சார்ந்து பேசுகின்ற கட்சிகள் மிக பலவீனமாக இருக்கின்றன. தமிழரசு கட்சிக்கு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். டெலோ கட்சியைச் சேர்ந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். சாவச்சேரியை மையமாக வைத்து ஒரு சுயேட்சை குழு உறுப்பினராக அர்ச்சுனா இருக்கின்றார். ஆகவே இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் மிக பலவீனமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் அனைவரும் ஒருமித்து இன்று தேசிய மக்கள் சக்தியை எதிர்க்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி இதுதான் தீர்வென்று ஒன்றை முன்வைக்கின்ற பொழுது இந்த தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இதுதான் தீர்வு, இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று நேரெதிரே முன்வைக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இந்த இடத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுக்கின்ற இந்த முயற்சியின் பின்னணியில் சில குழப்பங்களும் இருக்கின்றது. சிவில் சமூகங்கள் எவ்வாறு இந்த விடயத்தில் இணைத்துக் கொள்ளப்பட போகின்றார்கள், புத்திஜீவிகள் எவ்வா என்ன அடிப்படையில் இணைத்துக் கொள்ளப்பட போகின்றார்கள், தோல்வியடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்காத கட்சிகள் எவ்வாறு உள்ளடக்கப்பட போகின்றார்கள், தமிழரசு கட்சி எவ்வாறான ஒரு தீர்மானத்துக்கு செல்லும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எவ்வாறு இந்த விடயத்தில் பங்காற்றப் போகின்றது. இதில் நாங்கள் முதலில் தமிழரசு கட்சியை எடுத்து பார்ப்போமானால் தமிழரசு கட்சியில் அனைத்து முடிவுகளையும் சுமத்திரன் எடுக்கின்றார். சுமத்திரன் அணியை சார்ந்தவர்கள்தான் தமிழரசு கட்சியில் ஆதிக்கம் செலுத்துகின்றார்கள். அவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. சிவஞானம் சிறிதரன் ஒரு தன்னுடைய கட்சி ஜாப்பை மீறி நடந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலும் நீதிமன்றத்தின் ஊடாக தடை உத்தரவு பெறப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் அவர்கள்தான் இருக்கின்றார். ஆகவே சிவ சி வி கே சிவஞானமாக இருக்கலாம், சுமந்திரனாக இருக்கலாம், அல்லது அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாணக்கியன், அதே போன்று சத்தியலிங்கம் எவ்வாறான முடிவுகளை எடுப்பார்கள் என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. ஆகவே தமிழரசு கட்சி இந்த விடயத்தில் ஒரு நிலைப்பாட்டை எடுக்குமா? தமிழரசு கட்சி சார்ந்த கஜேந்திரகுமார் ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். தோல்வி அடைந்தவர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும், வெளியேற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சி சார்ந்து கஜேந்திரகுமார் கருத்து கூற முடியுமா? கஜேந்திரகுமாரனுடைய கருத்தை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளுமா போன்ற கேள்விகளும் இருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சியில் சிறிதரன், சுமந்திரன் போன்றவர்கள் இணைந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வர மாட்டார்கள். தமிழரசு கட்சியைச் சேர்ந்த எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்தும் ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றது. அப்படி வருவதாக இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான அந்த அரசியல் யாப்புக்கான திருத்தங்களை முன்வைத்தவர்களே இவர்கள்தான், அதை கொண்டு வந்தது என்று கூறியவர்களும் இவர்கள்தான். ஆகவே சுமந்திரனும் சம்பந்தனும் அந்த விடயத்தில் தவறிழைத்தார்கள் என்பதை பகிரங்கமாக ஒத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறான ஒரு நிலைக்கு அல்லது தமிழரசு கட்சி தான் அந்த முயற்சியை முன்னெடுத்தது, நாங்கள் இந்த விடயத்தையாவது செய்திருக்கின்றோம், மற்றவர்கள் குறை மட்டுமே கூறியிருக்கின்றார்கள் என்று சொன்ன கடந்த காலங்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் எவ்வாறு தமிழரசு கட்சி தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு கஜேந்திரகுமாரின் பின்னணியில் அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பின்னணியில் வருவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சி ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை எடுத்து இந்த கட்சிக்கு பின்னால் வருவதற்கோ அல்லது இந்த ஒருமை நிலைப்பாட்டு என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் பேரவையினுடைய நிலைப்பாட்டுக்கு பின்னால் செல்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதனை அந்த கட்சியைச் சேர்ந்த பலர் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அங்கு டெலோ இருக்கின்றது, ஜனநாயக போராளிகள் கட்சி இருக்கின்றது, இபிஆர்எல்எஃப் இருக்கின்றது, புலட் இருக்கின்றது. ஆகவே டெலோ நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வம் அடைக்கலநாதன் இருக்கின்றார், டெலோவின் தலைவராகவும் அவர் இருக்கின்றார். அதனை கடந்து மற்ற நாடா மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கிடையாது. விக்னேஸ்வரனுடைய தரப்பும் அவ்வாறான ஒரு நிலைமையில் தான் இருக்கின்றது. ஆகவே மற்ற தரப்பினர் எவ்வாறு இந்த விடயத்தில் உள்வாங்கப்பட போகின்றார்கள்? தமிழ் மக்கள் பேரவையினுடைய அந்த நிலைப்பாடை முன்வைக்க வேண்டும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான அந்த காலப்பகுதியினுள் முன்னெடுக்கப்பட்ட அந்த அரசியல் யாப்புக்கான அந்த முன்னகர்வை கொண்டு செல்லக்கூடாதென்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பொழுது பல்கலைக்கழக மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட அந்த ஒருமித்த முடிவு தொடர்பிலான முயற்சியின் பொழுது ஒரு கோரிக்கையாக முன்வைத்தனர். மற்ற கட்சிகள் அனைத்தும் அதனை நிராகரித்தது. குறிப்பாக தமிழரசு கட்சி நிராகரித்தது, விக்னேஸ்வரன் தரப்பு நிராகரித்தது. மற்ற அனைவரும் அந்த விடயத்துக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. மற்றவர்கள் அனைவரும் அந்த விடயத்தில் இணைந்து கொண்டனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த விடயத்தில் தான் ஒற்றுமைப்படாமல் அங்கிருந்து பிரிந்து சென்றார்கள். ஆக இவ்வாறான குழப்பங்கள் இந்த ஒற்றுமை தொடர்பில் பேச பேசிக்கொள்ளப்பட்டாலும் பல பின்னணியில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. தற்பொழுது இந்த ஒற்றுமை முயற்சி எதற்காக முன்னெடுக்கப்படுகின்றது? இது உண்மையில் ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஒற்றுமை முயற்சியா? தனிய சிறிதரனும் செல்வம் அடைக்கலநாதனும் இந்த விடயத்தில் முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கின்றார்களா? தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த வரைக்கும் கஜேந்திரகுமாரனால் அவ்வாறான முடிவுகளை எடுக்க முடியும். ஆனால் மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவ்வாறான முடிவுகளை செல்வம் அடைக்கலநாதனோ சிவஞானம் சிறிதரனோ எடுக்க முடியாதவர்கள். ஆகவே இந்த ஒற்றுமை முயற்சி என்பது தொடர்ந்து வருகின்ற காலப்பகுதிகளை வைத்துத்தான் முடிவு எவ்வாறு அமையும் என்று எதிர்பார்க்க முடியும். எனினும் இந்த முயற்சி என்பது ஒரு நல்ல முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. எனினும் அந்த முயற்சிக்கு பின்னால் தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம்தான் முன்வைத்து நகர்த்தப்படுகின்றது என்றால் இந்த ஒற்றுமை அடுத்த கட்டத்தை அடையுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய. இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.